உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் போகி அன்று தப்பி தவறி கூட இந்த பொருட்களை மட்டும் வீட்டில் எரித்து விடாதீர்கள். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். போகி பண்டிகை அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பண்டிகை அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக பாத்தீங்க அப்படின்னா நாடு முழுவதுமே அதிகமான பேரு ஒன்று கூடி கொண்டாடக்கூடிய விழாக்கள்ல தான் இந்த பொங்கல் பண்டிகை. அந்த பொங்கல் பண்டிகைக்கு முன்னாடி நாள் வரக்கூடியதுதான் இந்த போகி பண்டிகை. இது குப்பைகளை எரிக்கிறதுக்கான ஒரு நாள் அப்படின்னு நினைப்பே நினைப்பாங்க. ஆனா வெறும் குப்பைகளை மட்டும் கிடையாதுங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்றத பாத்தீங்கன்னா நம்ம மனசுல இருக்கக்கூடிய கெட்டது அது எல்லாத்தையுமே எரிக்கக்கூடிய ஒரு நாள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றதுதான் போகி பண்டிகையுடைய நோக்கம். ஆஹ் சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை தெற்குல இருந்து வடக்கி நோக்கக்கூடிய துவங்கக்கூடிய நாள் தான் மகர சங்கராந்தி அப்படின்னா நம்ம சொல்லுவோம். அன்னைக்கு தீய விஷயங்கள் எல்லாத்தையுமே விட்டுட்டு வாழ்க்கையில புதிய பயணத்தை தொடங்கணும் அப்படின்றதை உணர்த்தக்கூடிய நாள் தான் இந்த போகி பண்டிகை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல மழையுடைய கடவுளான இந்திரனை நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுது. அப்ப விவசாயிகள் தங்களுடைய விவசாயம் செழிக்கிறதுக்காக நல்ல மழை வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வந்து வைப்பாங்க. அதனால ஆண்டு முழுவதும் செழிப்பாக இருக்கிறதுக்கு, செல்வ வளங்கள் நிறைந்து இருக்கிறதுக்கு இந்திரன் அருள் செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு இந்த நாளை வந்து நம்ம சொல்லப்படுது. சோ இந்த பண்டிகைக்கு ஒவ்வொரு மாநிலத்துல ஒவ்வொரு விதமான பேர்கள் எல்லாமே வந்து சொல்லுவோம். அன்னைக்கு நம்ம வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி வெள்ளை அடிச்சு பூக்கள் மாவிளைகள் இதால அலங்காரம் பண்ணிக்கணும். புதுசா விளைந்த அரிசியில அரைச்ச மாவை பயன்படுத்தி மாக்கோலம் போட்டு அதுக்கு நடுவுல மாட்டு சாணம் பிடித்து அதை பூசணி பூவை வந்து வைக்கணும். விவசாய பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஏர் கலப்பை இதுக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சு வணங்கணும். சூரிய பகவானையும் பூமி தேவியும் வணங்கிட்டு விவசாய பணிகளை அன்னைக்கு தொடங்கணும். அந்த பொருட்களுக்கு எல்லாருக்குமே மரியாதை செலுத்தணும். சில பகுதிகளில் தீ மூட்டி தேவையில்லாத பொருட்களையும் இதெல்லாமே வந்து எரிப்பாங்க. ஆஹ் சில இடங்கள்ல பெண்கள் வந்து பாடல்கள் பாடி அந்த தீயை சுத்தி வந்து வழிபாடு செய்வாங்க. சோ எல்லாருமே ஒன்றிணைந்து கொண்டாடக்கூடியதாக இந்த போகி பண்டிகை அப்படின்றது இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த போகி பண்டிகை அன்னைக்கு சில பொருட்களை நம்ம வந்து எரிக்கவே கூடாது. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். கடவுளுடைய சிலைகள், அதுக்கப்புறமா கடவுள் சார்ந்த புத்தகங்கள், இதெல்லாமே கண்டிப்பா போகி அன்னைக்கு நம்ம வீட்டுல வச்சு எரிக்க கூடாதுங்க. அப்படி செய்யறதுனால அது மத ரீதியாக மரியாதை இல்லாததாக கருதப்படுது. இதை செய்யறதுனால நமக்கு துரதிருஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
அதே மாதிரி ஆஹ் உங்க கூட இருக்கக்கூடிய ஒரு நபர் அவர் வந்து முக்கியமாக நினைச்சு வச்சிருக்கக்கூடிய பொருட்கள், அவங்களுடைய ஞாபகார்த்தமா நீங்க வச்சிருக்கக்கூடிய பொருட்கள், அது எல்லாமே போகி அன்னைக்கு தீயில போட்டு எரிக்கக்கூடாது. அதே மாதிரி சாப்பிடக்கூடிய பொருட்கள், இப்ப சாப்பாடு சாப்பிட்றோம், அது வீணாகுது, அது வந்து வீணாயிடுச்சு அப்படின்னா அந்த தீயில வந்து போட்டு எரிக்கிறது அதெல்லாமே செய்யக்கூடாது. பொதுவாவே உணவை வீணாக்குறது அப்படின்றது இந்து மதத்துல ஒரு பாவ செயலாக இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா நம்ம வந்து சாப்பிடுற பொருட்களை தீயில போட்டு எரிக்கக்கூடாது. அதுக்கப்புறமா ரப்பர், பிளாஸ்டிக் பொருட்கள், சுகாதாரத்துக்கு எதெல்லாமே மாசுபடுத்துமோ அந்த மாதிரி பொருட்கள் அதெல்லாமே எரிக்கக்கூடாது. ஏன்னா சில பேர் அந்த நாட்கள்ல அது செய்வாங்க, அது இந்த நாளுடைய மகத்துவத்தையே கெடுத்துரும். அதனால அதெல்லாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி பரிசு பொருட்கள், அது தேவையில்லை. இப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதாவது ஒரு விரோதமா இருக்கும், அதனால அவங்க கொடுத்தது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த நெருப்புல போட்டு எரிப்பீங்க. அந்த மாதிரி எப்பவுமே செய்யக்கூடாது. ஒருத்தவங்களோட உறவை காண்பிக்கக்கூடிய எந்த ஒரு பொருட்களையுமே இந்த போகி அன்னைக்கு நீங்க தீயில போட்டு எரிக்கக்கூடாது. அப்புறமா நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பொருட்கள் அதையுமே தீயில போட்டு எரிக்கக்கூடாது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு யார் மேல கோவம் இருக்கு இல்ல விரோதமா இருக்கு அப்படின்னாலும் அவங்களுடைய புகைப்படத்தை நீங்க அவங்க கூட இருக்கக்கூடிய புகைப்படம் இல்ல அவங்க அவங்களுடைய புகைப்படம் இதெல்லாமே அப்படி செய்யக்கூடாது. அது உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவையே விலக்கி வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி விஷயங்களை அந்த நாளை தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.